Welcome, my name is R. Vishnu Prasad from Trichy. உலக தமிழ் நெஞ்சங்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் அவையோர் சபையோர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு நான் முதல்வரானால். நான் முதல்வரானால் என்ன செய்வேன் என்று பார்த்தால், முதலில் எம் மாநில பொருளாதாரத்தை உயர்த்துவேன். எம் மாநில பொருளாதாரத்தில் 60% வெளிநாட்டு உற்பத்தியை நம்பிதான் உள்ளது. அவ்வாறு இல்லாமல் எம் மாநிலத்தில் எதிர்கால கூற வேண்டும் என்றால் துபாயில் பெட்ரோல் என்ற ஒரு ஒன்றை வைத்து பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படுகிறது. அவ்வாறு இல்லாமல் எம் மாநிலத்தில் பல வளங்கள் உள்ளது. பயிர் வளம், பால் வளம், துணி வளம் என்று அவை அத்தனையும் அரசாங்க கட்டமைப்புகள் எடுத்து அரசாங்க உத்தியோகம் மாற்றி அதற்கென தனி தொழிற்சாலைகள், தனி தொழிலாளர்கள், தனி நிறுவனர்கள் என்று அமைத்து அதன் மூலம் உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து எம் நாட்டு பொருளாதாரத்தை இந்தியாவிலே முதன்மையான பொருளாதார மாநிலமாக உயர்த்துவேன். அதற்கு அடுத்தபடியாக அதில் வேலை செய்யும் அத்தனை வேலையாட்களையும் அரசு ஊழியர்கள் என்று அறிவித்து அவர்களுக்கு ஆண்டொன்றுக்கு தலா 3 லட்சம் ரூபாய் வருமானம் வரும்படியான வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன். அதன் மூலம் அவர்களின் குடும்பம் உயரும். அவர்கள் குடும்பம் உயர்ந்தால் எம் சமூகம் உயரும். எம் சமூகம் உயர்ந்தால் எம் சமூகத்தின் மூலம் எம் மாநிலமும் உயரும். அதன் மூலம் எம் மாநிலத்தை மக்கள் தரத்தில் முதலாவது மாநிலமாக உயர்த்துவேன். அதற்கு அடுத்தபடியாக என்னவென்று பார்த்தால் கல்வி. கல்வியை பொறுத்தளவுக்கு இன்றளவுக்கு அரசு செய்யும் அரசு கல்வி, அரசு கல்லூரிகளை பெரும்பாலான பெற்றோர்கள் நம்புவதில்லை. அதை மாற்றும்படியாக தனியார் கல்லூரிகளை விஞ்சும் அளவிற்கு அரசு கல்லூரிகளின் கட்டமைப்பையும் அரசு பள்ளிகளின் கட்டமைப்பையும் உயர்த்தி ஒவ்வொரு மாணவர்களும் விருப்பத்தோடு வந்து படிக்கும்படியான கல்வியை வழங்குவேன். அவ்வாறு ஒவ்வொரு மாணவர்களும் விருப்பத்தோடு வந்து படித்தால் அதன் மூலம் விருப்பத்தோடு படிக்கும் போது எம் மாணவர்களின் தேர்ச்சி சதவீதம் உயர்ந்து இந்தியாவின் முதன்மையான தேர்ச்சி சதவீதம் உள்ள மாநிலமாக எம் மாநிலம் உயரும். அதற்கு அடுத்தபடியாக சட்டத்தை பொறுத்தளவுக்கு தமிழகத்தில் இன்னும் தீர்ப்பு வழங்கப்படாத வழக்குகள் நிறைய உள்ளன. அவை அனைத்தையும் நான் முதல்வரான அடுத்த ஒரு வருட காலத்திற்குள் நிறைவேற்றி முடித்து விடுப்பேன். அதற்கு அடுத்தபடியாக என் மூலம் விதிக்கப்படும் சட்டத்தை அனைவரும் சரிவரியாக பின்தொடர வேண்டும். அவ்வாறு செய்யாவிடில் அதற்கான தண்டனைகள் வெறும் கடுமையாக இருக்கும் என்று சொல்லி அனைத்து மக்களும் பொதுமக்களும் சட்டத்தை கட்டாயம் பின்தொடரும்படியான ஒரு வாழ்க்கையை உயர்த்துவேன். ஒழுக்கத்தில் எம் மாநிலத்தை முதலிடத்தில் உயர்த்துவேன். அதற்கு அடுத்தபடியாக என்னவென்று பார்த்தால் மருத்துவத்தை பொறுத்தளவிற்கு மருத்துவமனையை கட்டுவேனோ மருத்துவ கல்லூரியை கட்டுவேனோ என்று கூறவில்லை. அதற்கு மாற்றாக எம் மாநிலத்திலேயே தேர்ந்த மருத்துவர்களை வைத்து மருந்துகளை உற்பத்தி செய்து அதன் மூலம் எம் மாநில மருந்துகளை அத்தனை நாடுகளும் வாங்கும் அளவிற்கு தரமான மருந்துகளை உற்பத்தி செய்து ஏற்றுமதியின் மூலம் அந்த வியாபாரத்தை பெருக்கேன். இவ்வாறு மருத்துவம், கல்லூரி, கல்வி, கட்டமைப்பு, சட்டம், பாதுகாப்பு, பொருளாதாரம், ஒரு தனி மனித வளர்ச்சி, குடும்பம், சமூகம் போன்ற அத்தனை வகையிலும் எம் மாநிலத்தை முதலிடத்தில் கொண்டு செல்வது ஒரு முதல்வராக என்னின் கடமை. இவ்வாறு நான் முதல்வரானால் அடுத்த 5 வருடத்தில் எம் Tamil Nadu மாநிலத்தை உலகளவில் முதன்மையான மாநிலமாக உயர்த்துவேன் என்று கூறிக்கொள்கிறேன். இவ்வாறு எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.